கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள்லாம் வந்து சாத்தானின் பிள்ளைகள்னு நேற்று சொல்லியிருக்கீங்க. அது சிறுபான்மையினர்களை வந்து காயப்படுத்தாதா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, காயப்படுத்தல. பல ஆண்டுகளாக எங்களை காயப்படுத்திருக்காங்க. அதுக்கு என்ன செய்யலாம்? என்ன செய்யலாம்? என்னையெல்லாம் இந்த நிலைக்கு கொண்டாந்து நிறுத்தினது யார்? நான் படம் எடுத்து பஞ்சம் பழைக்க வந்தேன். எங்களுக்கு கோபம் வரக்கூடாது, எங்களுக்கு ஆதங்கம் வரக்கூடாது. நீங்கள் தொடர்ச்சியாக தவறு பண்ணிக்கிட்டே இருப்பீங்க.
அவங்களும் சக மனிதர்களாக வாழ்ந்துட்டு தானே சார்.
வாழ்வே வாழ்வே உங்களை யார் வேணான்னா?
ஆனால் அவங்க சாத்தானின் பிள்ளைகள்லாம் எப்படி சார்?
அநீதி அநீதிக்கு துணை நிற்கும் போது எப்படி நபிகளே சொல்கிறாங்கல்ல, ஊழல் லஞ்சம் பெறுபவனின் மீது இறைவனின் சாபம் உண்டாவதாகங்கிறாங்க, உண்டாகுங்கிறாங்க. நீங்கள் ஊழல் லஞ்சம் பெறலை, ஆனால் ஊழல் லஞ்சம் பெறவனுக்கு துணையாக நிற்கிறீங்களா இல்லையா? அப்போ உங்கள் மேலே அந்த சாபம் படருமா இல்லையா? வருமா இல்லையா சொல்லுங்கள். அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட ஆட்சியாக இருக்குது இது. தொடர்ச்சியாக பதினெட்டு விழுக்காடு வாக்க திமுக காங்கிரஸ் திமுக காங்கிரஸுக்கே போட்டுக்கிட்டு இருந்தா ஒரு மாற்றம்ங்கிறது எப்படி வரும்? சரி, இஸ்லாமியர்கிட்ட கேளுங்க, இந்த இந்த சிறைவாசிகள் விடுதலையை பற்றி திமுக நிலைப்பாடு என்ன? ஆனால் எதிர்கட்சியாக இருக்கும்போது நீங்கள் என்ன சொன்னீங்க? அப்பாவி சிறைவாசிகளை விடுதலை செய்வதற்கு எனக்கு வாக்கு தாருங்கன்னு கேட்டீங்க. வாக்கு தந்த பிறகு உயர்நீதிமன்றத்தில் பதில் மனு தாக்கல் பண்ணுறீங்க. எப்படி தாக்கல் பண்ணுறீங்க? ஒரு ஆர்எஸ்எஸ் பிஜேபி கூட அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்காது, அப்படி பதில் மனு தாக்கல் பண்ணாது. அது எந்த மனநிலையில் உள்ளே போனாங்களோ அதே மனநிலையில் தான் இன்னும் இருக்கிறாங்க. அவங்கள வெளியில் விடுறது ஆபத்துங்கிறீங்க. அங்கே கும்பகோணத்தில் நடந்த ஒரு கொலை, இங்கே திருமங்கலத்தில் நடந்த ஒரு கொலை, எப்போவும் நடந்த இந்த கொலைகளை சம்மந்தப்படுத்தி இங்கே இந்த இஸ்லாமியர்களுக்கும் இந்த கொலைகளுக்கும் சம்பந்தம் இருப்பது இருக்கிறது எங்களுக்கு தெரிய வர்றதுனால இவங்களை விடுதலை செய்யக்கூடாதுன்னு நீங்கள் பதில் மனு தாக்கல் பண்ணுறீங்க. நீங்கள் அவன் முன்விடுப்பு கேட்குறதே எனக்கு உடல் நோய் விட்டு போயிடுச்சு, அதுக்கு மருத்துவம் பார்க்க கொடுங்கன்னு. அப்புறம் திருப்பி திருப்பி அவங்களுக்கு வாக்கு வாக்கு போடும்போது கோபமா இருக்குதா? உரிமை இருக்கா, அக்கறை இருக்கா, ஆதங்கம் இருக்கா? அதனால நம்ம அந்த வெளிப்படுத்துகிறோம். அதிலே உங்களுக்கு அவ்வளவு கோபம் வருது, உங்களுக்கு வலியை தருதுன்னா எங்களை போல பிள்ளைகளை கொண்டாந்து இப்படி பாருங்க, வாழ முடியுமா அந்த பூமியில்? வாழ முடியுமா தம்பி? உங்கள் மனசாட்சி சொல்ல சொல்லுங்க தம்பி. வீடுன்னு ஒன்று நீங்கள் கட்டிடுவீங்களா? தண்ணி விலையேற்றம், பால் விலையேற்றம், அரிசி விலையேற்றம், வெங்காய விலையேற்றம், தக்காளி விலையேற்றம், எரிவாயு உருளை உருளை எரிகாற்று உருளை விலையேற்றம், மின் கட்டண உயர்வு, சொத்து வரி, எங்கிட்ட வாழ்றது சொல்லுங்க நீங்கள்? எனக்கே இந்த நிலைமைனா என் பிள்ளைக்கு, என் பேரனுக்கு, அடுத்த தலைமுறைக்கு நான் என்ன விட்டு போகிறது? தினம் தவிக்கிறீங்க, தினம் கோயிலில் போய் நீங்கள் மணி அடித்து மந்திரம் சொல்கிறீங்க, தினம் வந்து பள்ளிவாசலில் தொழுகிறீங்க. உங்கள் ஜபத்தால், உங்கள் கண்ணீரால், கவலையால் மலையை மணலை உருவாக்கிட முடியுமா தம்பி? உங்கள் கண்ணு முன்னாடி வெட்டி வெட்டி ஏற்றிக்கிட்டு போகிறத எப்படி நீங்கள் கருணையே இல்லாமல் சகித்துக்கிட்டு இருக்கிறீங்க? என்ன வச்சுட்டு போக போகிறீங்க? மலை இல்லாத நிலம் பாலைவனம்னு உங்களுக்கு படித்தது இல்லையா? மலைகள் வந்து நீர் கோபுரம்னு நீங்கள் படித்தது இல்லையா? அந்த மலைகளை மணலாக பார்க்குறவனுக்கு எப்படி ஆட்சியை கொடுத்தீங்க? கேட்டால் கல் குவாரின்னு கூற வேண்டியது.
சார், அவங்க குறைவான சதவீதம் தானே சார். மற்றபடி இப்போ.
அதெல்லாம் குறைவான குறைவானு சொல்லாத நீ. இறைவனுக்கு பயப்படுறோம், இறை அச்சம் கொள்றோங்கிறீங்க, எல்லாம் ஜெபிக்கிறீங்க, எல்லாம் சொல்கிறீங்க. அநீதி எதிர்க்கணும். இந்த பூமியில் அநீதிக்கு எதிராக ஒரு புரட்சி தீயை பற்ற வைக்கவே வந்தோங்கிறார் இயேசு. சொல்லியிருக்காரா இல்லையா? அவர் பற்ற வச்ச தீயை எச்சியை துப்பி அணைச்சது யாரு? எங்க அந்த புரட்சி தீ? இங்கே அநீதியே நடக்கலையா? ஒரு எட்டு வயசு குழந்தைய ஆசிபாவை வன்புணர்வு செய்து தூக்கி வீசும்போது எங்கே போனீங்க நீங்கள்லாம்? இவங்கெல்லாம் எத்தனை போராட்டங்கள் பண்ணாங்க? இது பில்கிஸ் பானுக்கு எங்கே பேசுனாங்க இவங்க? இன்னைக்கு மணிப்பூரில் ரெண்டு நிர்வாணத்துக்கு இவ்வளோ குதிக்கிற இந்த திமுக காங்கிரஸ் அன்னைக்கு எங்கே போச்சு? எங்கே போச்சு? கிருஷ்ணகிரியிலேருந்து எங்கள் பிள்ளைங்க நாலு பொம்பளை விசாரிக்க கூட்டிகிட்டு போயிட்டு வன்புணர்வு செஞ்சு உயிர் உயிர் உறுப்பில் மிளகா அப்படியே தூவி, நீ என்ன மாநில உரிமை பேசுகிறீங்க? இங்கே இருக்கிற காவல்துறை ஆணையர் அங்கே இருக்கிற காவல்துறை ஆணையருக்கு பேசி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒப்படைங்க முதல்ல, விசாரிக்கிறேன்னா என்ன நாங்கள் விசாரித்து சொல்லுவோம் அப்படின்னு சொல்ல முடியாதா? சரி, இந்த செயல் கொடுமையானது நம்ம ஒரு அறிக்கை முதலமைச்சர் விட்டது பார்த்துக்கொண்டீங்களா? பார்த்துருக்கீங்களா? வலி தாங்கி நில்லுங்க, அப்புறம் தெரியும் உங்களுக்கு என்ன கோபம்னு. சும்மா கிறிஸ்தவர் இஸ்லாமியருக்கு இந்த திமுக காங்கிரஸ் செஞ்ச ஒரே ஒரு நன்மையை செய்ய சொல்லுங்க. நான் கட்சியை விட்டு கலத்தி போயிடுறேன், நான் அரசியலை விட்டு விலகிறேன். ஒரு நன்மையை செய்ய சொல்லுங்க, ஒரு நன்மை இந்த திமுக அதிமுக அந்த கிறிஸ்தவ மக்களுக்கு இஸ்லாமிய மக்களுக்கு ஒரே ஒரு நன்மை செஞ்சிருக்கு சொல்ல சொல்லுங்க. ஒரு நன்மை தான் கேட்குறேன். அந்த தேர்தல் நேரத்தில் அந்த நாடகம் போடுது, பிஜேபி பி டீம் சீமானுக்கு போட்டாத மோடி வந்துடும். பைத்தியக்காரா, என் வீட்டில் சுவிட்சை போட்டால் என் வீட்டில் என்ன விளக்கறீங்க? எனக்கு ஓட்டு போட்டால் அப்படி பிஜேபி வருங்க, நான் தானே வருவேன். வெக்கம் இல்லை இப்படி போய் பேசுறதுக்கு, ஓட்டு கேட்கறதுக்கு. கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்கள்கிட்ட ஒரு நல்ல நல்ல வீரன்னா என்ன சொல்லணும்? என் வீட்டில் ஒரு வாயில் கவலம் போடுறேன்னா அவன் திருடனை விரட்டி பிடிக்கிறதுக்கு இல்லை, திருடன் வருவதுக்கு முன்னாடி தடுத்து பிடிக்கிறதுக்கு தான் நான் போடுறேன். அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? ஒரு ஒரு வீரன் இருந்தால் ஒரு ஒருத்தனை போ என்ன பண்ணணும் நீங்கள்? நான் இருக்கிற வர பிஜேபி வராது, பிஜேபி வந்து இங்கே ஆட்சி செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா நாங்கள் மக்களுக்கு தேவையானதை செஞ்சிருவோம். அவர்களுடைய தேவை இங்கே அவசியப்படாது, உருவாகாது, பிஜேபி வளராது, வளர விட மாட்டோம் அப்படின்னு பேசுகிறவன் தானே வீரனாக இருக்க முடியும். சீமானுக்கு போடாதீங்க, பிஜேபி வந்துடும்னா கேவலம். சேலை கட்டிட்டு சுற்றலாம், அதுக்கு அது கூட இல்லை. சேலை கட்டினா பெண்களுக்கு வீரம் இல்லையா? கொடுமை இதெல்லாம். பாருங்க, இந்த தேர்தலையும் அதே தான் நடக்கும். இப்போ நீங்கள் நான் சொன்னல, அதில் அவ்வளோ பேசி வந்திருக்கேன். நீங்கள் தான் இந்த இவங்களுக்கு ஓட்டை போட்டு போட்டு இப்படி நாசம் பண்ணிட்டீங்கன்னு. அதை விட்டுட்டு இந்த சாத்தானின் குழந்தைகளை ஐடியிலே அப்படின்னு பேசிட்டார் அப்படின்னு பேசிட்டார். இதே தான் பேசுவோம். இவனுக்கு கோட்பாடும் கிடையாது, ஒரு கொள்கையும் கிடையாது, ஒரு இளவும் கிடையாது. ஏமாற்றணும், மக்களை ஏமாற்றணும். இஸ்லாமிய மக்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு. என்ன பாதுகாப்பு? பிஜேபி ஆண்ட மாநிலங்களை விட அதிகமாக நலத்திட்டங்களை சதுரங்க விளையாட்டிலிருந்து மற்ற எல்லாத்துக்கும் உள் வந்தது மோடி இந்த மாநிலத்துக்கு தான். எதிர்கட்சியாக இருக்கும்போது கருப்பு பலூன், கருப்பு கொடை, ஆளுங்கட்சியாக இருக்கும்போது வெள்ளை கொடை, காவலர்கள் அத்தனை பேருக்கும் காவி கொடை.
இதுதான் நீங்கள் பிஜேபி எதிர்க்கிறது. பிஜேபி ஒரு இந்துத்துவ கோட்பாடு வச்சிருக்குது, அதை நான் எதிர்க்கிறேன்னு சொல்கிறேன். நீங்கள் சொல்கிறீங்க தொண்ணூறு விழுக்காடு எங்கள் கட்சியில் இந்துன்னு. அப்போ நீங்களும் பிஜேபி தானே, நீங்களும் இந்து கட்சி தானே, இந்துத்துவ கட்சி தானே. அப்போ தொண்ணூறு விழுக்காடு எங்கள் கட்சியில் இந்துன்னா இந்த எண்ணம் எப்படிப்பட்டது? நீ இவன் இந்துவா கிறிஸ்தவனா இஸ்லாமியரன் பார்த்து பார்த்து கட்சியில் சேர்த்துக்கிறீங்களா? அப்போ எப்படி சொல்லுங்க? சிறுபான்மை மக்களுக்கு செய்ததை சொல்லுங்க. இஸ்லாமியர்களுக்கு திமுகவில் கொடுத்த க சீட் எத்தனை? எம்பி சீட்டு ஒரே ஒரு சீட்டு நவாஸ்கனிக்கு எங்கள் மாமாவை கொடுத்தீங்க. அது எங்கே கொடுத்தீங்க? கூட்டணி கட்சியில் ரொம்ப நாளாக ஐயா காதர் மொய்தீன் இருக்காருன்னு அவருக்கு கொடுத்துட்டீங்க. நீங்கள் நின்ன இடத்துல எத்தனை சீட்டு கொடுத்தீங்க? நாங்கள் சின்ன பசங்க அஞ்சு இடம் கொடுக்குறோம், நீங்கள் கொடுத்துருக்கணுங்கள. இஸ்லாமிய மக்களின் வாக்கு வேணும், அவன் வாழ்க்க வேண்டியதில்லை.
இஸ்லாமிய சிறை கைதிகளுக்காக அப்ப நாம் தமிழர் கட்சி போராடுமா சார்? அவங்களை விடுவிக்க கோரி விடுவிக்க கோரி இப்ப.
அது செய்யாத போராட்டம் என்ன இருக்குது? விடுவிக்க கோரி செய்யாத போராட்டம் எத்தனை இருக்குது? போராடிக்கிட்டே வந்துக்கிட்டு இருந்தேன். அங்கே பாளையங்கோட்டையில் போய் மேலப்பாளையத்தில் கூட்டம்னு தடையை போட்டிங்க. அது வரைக்கும் எல்லாம் நாகப்பட்டினம் எல்லா ஊர்லேயும் பேசிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். மேலப்பாளையத்தில் கூட்டம்னா தடை போட்டது இந்த அரசு தான். அதுக்கு எங்கள் தாத்தா முத்துராமலிங்க தேவரையும் அவன் இமானுவேல் சேகரனையும் காரணம் காட்டிட்டீங்க. தென் மாவட்டங்களை பதட்டமாயிரும், சீமான் வந்து பேசினாருன்னு ஒரு ஒப்புக்கு சப்பா ஒரு இதை போட்டு என்னை தடை பண்ணி விட்டுட்டீங்க. இன்னைக்கு வரைக்கும் ஒரு காரணத்தை சொல்லி சொல்லி தள்ளுறீங்க. இல்லை அவரை போட விட்டால் அங்கே பிஜேபி அனுமதி கேட்கும், பிஜேபி கேட்டால் கொடு, அதை காரணம் காட்டி என்னைய பேச விடாமல் நிறுத்தினா அப்படி போராடுவேன். மறுபடியும் பேசுவேன், மறுபடியும் பேசுவேன், வருவேன். இவர் விடுதலை செய்ய மாட்டார், எனக்கு தெரியும், விடுதலை செய்ய மாட்டார். ஏன்னா இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலைக்கு பிஜேபி எதிர்க்கும்னு, அதுக்கு அது அது எதிர்க்கும்னு பயப்படுவார். இந்த ஏழு தமிழர்கள் விடுதலையில் என் தம்பி ராபர்ட் பயாஸ், எங்கள் அண்ணன் ஜெயக்குமாரெல்லாம் விடுதலை செய்ய சட்டம் விடுதலை செஞ்சிருச்சு. வேறு நாட்டுக்கு ஏதோ விரும்பின நாட்டுக்கு போய் பொழைச்சிட்டு போகணும்னு சொல்லாமல் இந்த சிறையிலேருந்து இன்னொரு கொடுஞ்சிறையில் சித்திரவதை முகாமில் சிறப்பு முகாமில் அடைக்கிறதா விடுதலையா? இதான் விடுதலையா? இப்போ என் தம்பி பேரறிவாளன் வெளியில் வந்துட்டார். என்ன இந்த நாட்டில் பிரச்சனை வந்துருச்சு? எந்த ஏதாவது அவர் எங்கே இருக்காருன்னா தெரியுதா? எவ்வளோ அமைதியாக இருக்குது. அப்படித்தானே? அவங்கள விடுதலை நீங்கள் காங்கிரஸுக்கு பயப்படுவீங்க, நீங்கள் பயப்படுவீங்க, செய்ய மாட்டீங்க, விடுதலை செய்ய மாட்டீங்க. ஒரு நாள் ஒரு நாள் எங் நாங்கள் அதிகாரத்தை கைப்பற்றும் போது இதெல்லாம் தானாக அந்த சிறை கதவுகள்லாம் திறக்கும், அது நடக்கும். பார்க்கத்தானே போகிறீங்க.